அலாம் வலைக்கும் வரமத்துல நான் சட்டத்தரணி நிஷ்ரானஜிமுடி மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் அலமது இல்லா இன்னைக்கு நான் உங்களால டிஸ்கஸ் பண்ண போற விஷயம் ஒரு சின்ன முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு என்னன்னு கேட்டா நாளைக்கு பரீட்சைக்கு தயாராக உள்ள மாணவிகளுக்கான ஒரு சிறிய அறிவுரையத்த நான் இன்றைக்கு உங்களுக்கு வழங்க போறேன் நிறைய பெற்றோர் பேசுற நேரம் சொல்றாங்க பாருங்களே சரியான டென்ஷன் அறிக்கி சரியான ஸ்ட்ரெஸ் அறிக்கி இந்த பிள்ளைகள் வந்து படிக்க இந்த விளையாடுது கேம்ஸ் விளையாடுது பசில் செய்து அடுத்தது பெயிண்ட் பண்ணுது ஹேண்ட் ஒர்க் இந்த நேரத்திலேயே இதெல்லாம் செய்யறது புக் எடுத்து படிக்கிறாங்க இல்ல ரிவைஸ் பண்றாங்க இல்ல அவங்களுக்கு ஒரு டென்ஷனுமே இல்லை அப்படி இப்படின்னு நிறைய கதைகளை சொல்றாங்க அது பெற்றோருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா relax பண்ணிட்டு முடுங்க என்னென்னு கேட்டால் நான் கிரேட் நைன் டென் லெவன் மூன்று வருஷமும் அந்த பிள்ளையோட முழு நோக்கமும் அந்த ஓலெவல் எக்ஸாம் ஓல் எவெல் எக்ஸாமுக்கு ரெடி ஆகணும் ரெடி ஆகணுமேன்னு அந்த புள்ளைய ப்ரெஸ் பண்ணி பண்ணி வீட்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி பேப்பர்ஸ் அது இதுண்டு செஞ்சு அந்த புள்ளைய நாங்க நாங்கள் மோல்டு பண்ணி எடுத்திருக்கிறோம் ஆகவே அந்த புள்ள அந்த கடைசி நேரம் படித்து தான் பாஸ் ஆகணுமென்ட்டு இல்லை ஆகவே அந்த புள்ளைய ஃப்ரீயா விடுங்க அந்த புள்ள ரிலாக்ஸ் ஆகட்டும் அந்த புள்ள ரிலாக்ஸ் ஆகி நாளைக்கு நல்ல சக்சஸ்ஃபுல்லா எக்ஸாம் செய்யறதுக்கு அது ஒரு உதவியா இருக்கும் ஆகவே பேரண்ட்ஸ் நீங்க வந்து டென்ஷனாவி கவலைப்பட்டு கஷ்டப்பட வாணும் ஏனென்று கேட்டா அல்லாட நாட்டம் எப்படி இருக்குதோ அது நடக்கும் நீங்க செய்ய வேண்டியது ப்ரே பண்ணுங்க துவா செய்யுங்க பிள்ளைகள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம எக்ஸாம் நல்லா செய்யணும் சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க அலமது இல்லா எல்லாம் நல்லபடியா நடக்கும் இப்ப இது பெற்றோருக்கான அட்வைஸ் பிள்ளைகளுக்கான அட்வைஸ் என்ன என்ன நான் பெருசா எக்ஸாம் எப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க எந்த கொஸ்டின் செலக்ட் பண்ணணும் அந்த அட்வைஸ் எல்லாம் சொல்ல வரல அதெல்லாம் போதுமான அளவுல உங்களுக்கு உங்களோட டீச்சர்ஸ்மார் மாதிரி உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு நான் சொல்ல போற மூணு மூணு விஷயம் தான் அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க முதல்ல பாருங்க உங்களுக்கு ஒரு அட்மிஷன் கார்டு தந்துருப்பாங்க அந்த அட்மிஷன் கார்டில் பினுக்கு வந்து attestation ஸ்டேஷன் இருக்கும் அதாவது உங்களோட verify வெரிஃபை attestation, government ஸ்டேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் என்று சொன்ன, அதை வந்து ஸ்கூல் பிரின்சிபலே அட்ரஸ் பண்ணி இருப்பாங்க அடுத்தது பிரைவேட் கேண்டிடேட்ஸ் அவங்களுக்கு கிட்ட இருக்கிற ஜேபி இல்லாட்டி லாயர் இல்லாட்டி கிராம சேவக இல்லாட்டி அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்யற யார்கிட்ட சரி நீங்க போகாதீங்க அங்கே போயிட்டு டென்ஷன் ஆக வேணாம் அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அடுத்தது ரெண்டாவது உங்களோட ஐடென்டிட்டியை ப்ரூஃப் பண்ற மாதிரி ஐடென்டி கார்டு இல்லாட்டி பாஸ்போர்ட் இது சரி எடுத்துட்டு போங்க இது ரெண்டும் அடுத்து உங்களுக்கு தேவையான ஸ்டேஷனரிஸ் எடுத்துட்டு போங்க மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா இந்த இந்த பரீட்ச எ முஸ்லிம் மாணவிகளுக்கான ஒரு முக்கியமான அறிவு கடந்த சில காலங்கள்ல நடைபெற்ற நிகழ்வுகளை வச்சுதான் நான் இதை நாங்க வந்து இப்படி உடுத்திருக்கிற இந்த ஆடைய பயன்படுத்தி நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில ஆக்கள் எக்ஸாம் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க இப்படியான சில சந்தர்ப்பத்தில் அதாவது இப்படி நாங்கள் ஃபுல்லா மூடி இருக்கிற நேரம் காதுல வந்து ப்ளூடூத் அதாவது வெளியில இருந்து எங்களுக்கு எக்ஸஸ் ஆகுற மாதிரி ஏதாவது வச்சு கொள்றதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க இப்போ இதால எக்ஸாம் பார்வையாளர்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டு ஏற்படுது எல்லா முஸ்லீம் மாணவிகளும் இப்படித்தான் செய்கிறாங்களோ என்ற ஒரு சந்தேகம் உண்டு ஏற்படுறதுக்கு நியாயமான வாய்ப்பு இருக்குது அதை நாங்கள் தவறும் செய்யல ஏனென்று கேட்டால் கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து பச்சை நிலையங்களிலே சில அதாவது உணஸ் அதாவது ஒரு தன் தத் அதாவது ஒரு நிலைமை பதற்றமான நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்குது ஆகவே நாங்க யாருக்கும் எந்த விதத்திலையும் சந்தேகத்தை உண்டு பண்ற மாதிரியோ எதுவும் செய்ய வேண்டிய தேவையில்லை நான் செய்யறேன் எக்ஸாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல பாருங்க அதெல்லாம் சில நேரம் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணப்பட்டிருக்கும் உங்களோட காதுகள் வந்து வெளியில தெரியிற மாதிரி இருக்கணும் அப்ப நீங்க எது உடுத்துட்டு போனாலும் ஃபர்தாவோ ஹிஜாபோ ஷாலோ எது உடுத்துட்டு போனாலும் நீங்க உங்களோட ஹெட்டை கவர் பண்ணி காது ரெண்டு வெளியில தெரியிற மாதிரி எங்களோட சைடால எந்த விதமான மிஸ்டேக்கும் நடக்கல என்றத அவங்களுக்கு அவங்களோட நம்பிக்கைக்கு எடுக்கிற மாதிரி இருக்குங்க அங்கனைக்கு போயிட்டு ஏதாவது ஒன்றுக்கு வாய் அடிச்சுட்டு ஏதாவது ஒன்றுக்கு தர்க்கம் பண்ணிவிட்டு உங்களோட மூடேம் ஸ்பாயில் பண்ணிவிட்டு எக்ஸாம் ஹால்லேயுற ஆட்களை மூடேம்ஸ் ஸ்பாயில் பண்ணி நடந்து கொள்ள வானேன் ஏனென்று கேட்டால் நாங்க போறது எங்களோட ஃபியூச்சருக்கு எங்களோட அதாவது நாங்க எக்ஸாம் ஒன்று செஞ்சு நாங்கள் பாஸ் ஆகி நாங்க எக்ஸாம் நல்ல சக்சஸ்ஃபுல்லா வாரத்துக்கு தான் நாங்கள் போறோம் அங்கனைக்கு போயிட்டு நாங்க ஒரு பேசு பொருளா ஆகக்கூடாது சில நேரம் இப்படியான முந்தைய காலகட்டத்தை நாங்கள் பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா லா காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல இதே இஷ்யூ வந்துச்சு அதாவது பரீட்சை நிலையத்துல வந்து எல்லாருக்கும் காது காட்ட சொல்லு என்கிட்ட அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல தான் இருக்கிறாங்க அப்ப காது காட்ட அவனுக்கு ரெண்டு மூணு பேர் வாய் அடிச்சாங்க ஆர்கியூ பண்ணினாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய தத் கலபலை உண்டாவி பிள்ளைல இன்குயரி கூப்பிட்டு சில கலரி சஸ்பெண்டிங் ஆகி நிறைய விஷயம் எல்லாம் நடந்திருக்கு பழைய காலத்துல அந்த நிலைக்கு நாங்க எங்களை ஆளாக்கி கொள்ளக்கூடாது ஆகவே சகோதரிகளே பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் உங்களுக்கு நான் சொல்ற அட்வைஸ் நாங்க எதுலயும் நாங்க சரியா தான் செய்யறோம் நாங்க எந்த தப்பும் செய்யல நாங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை அப்படி தப்பு செய்யாட்டி அதனால நீங்க எல்லாம் கவர் பண்ணினாலும் ஹெட்ட கவர் ஆஃபர் பண்ணினாலும் உங்களுக்கு காது ரெண்டையும் வெளியே காட்டக்கூடிய மாதிரி வச்சுக்கோங்க எக்ஸாம் ஹால்ல போயிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை வழிவகுக்காங்க ஆனா அது மட்டும்தான் உங்களோட காது மட்டும்தான் காட்ட செல்றேன் தலையை திறந்து போடுங்க ஸ்காஃப் போடாமீங்க அப்படி எதுவும் சொல்லல அதெல்லாம் உங்களோட ரைட் ரைட் இந்த காது விஷயத்தால ஏதாவது பிரச்சனை ஆவிச்சேண்டா டிஸ்கிரிமினேஷன் என்றோ பாகுபாடு என்றோ அப்படி எல்லாம் நாங்க பேச வேண்டி வரும் அந்த நிலைமைக்கு நாங்க வைக்க கூடாது ஏனென்று கேட்டா சாதாரணமாக ஒரு சந்தேகம் ஒன்று வந்துச்சு சொன்னா அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ண வேண்டியது வளர்த்து கொண்டு போகாம கிளியர் பண்ண வேண்டியது கடமை நான் சொல்றது என்னன்னு கேட்ட சுமூகமா எங்கட எக்ஸாம் செஞ்சிட்டு வரணும் என்றதுக்காக வேண்டி இருக்கிற சட்ட நிலைமையோட தான் நான் சொல்றேன் ஆகவே மிச்சமாகியோ எல்லாம் பண்ண போவான எப்படி நீங்க ரிலாக்ஸ் எக்ஸாம் செய்ய போறீங்களோ அதே மாதிரி ரிலாக்ஸா எக்ஸாம் செஞ்சுட்டு வாங்க அது மட்டும் இல்லாம இந்த ஓ லெவல் எக்ஸாம் பண்ற மாணவ மாணவிகள் எல்லோருக்கும் என் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சு கொள்றேன் டென்ஷன் இல்லாம நல்ல ப்ரே பண்ணிட்டு தொழுந்துட்டு காலையில துவா எல்லாம் கேட்டு நீங்க போயிட்டு இவ்வளோ நாள் படிச்சதை வந்து நீங்க சந்தோஷமா அப்ளை பண்ணி எழுதிட்டு வாங்க என்றதை கேட்டுக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு சக்சஸ்ஃபுல்லா எக்ஸாம் செய்யறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல வபரகாத்து